வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் அமிலம் எளிமையாக எப்படி வீட்டிலையே தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன் அமிலத்தில் அமினோ அமிலம் மற்றும் நைட்ரஜன் சத்து, அதாவது தழைச்சத்து அதிகமாக இருக்குது. இதனால மீன் அமிலம் ஒரு சிறந்த வளர்ச்சியூக்கியாக இருக்குது. இதை எளிமையான முறையில் நம்ம வீட்டிலையே தயார் பண்ண முடியும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, மீன் கழிவு. எந்த அளவுக்கு மீன் கழிவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு சரி அளவில் பனை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை 1 கிலோ பயன்படுத்தும் பொழுது அதுக்கு கனிந்த பழம், அதாவது ஒரு 5 கனிந்த வாழைப்பழங்கள் பயன்படுத்தலாம். அந்த கனிந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் நம்ம பேரிச்சம்பழம் இல்லாட்டி வேறு ஏதாச்சும் பழங்கள் கூட பயன்படுத்தலாம். இதோட ரேஷியோ எப்படின்னா, 1 கிலோ மீன் கழிவு எடுத்துக்கிறோன்னா 1 கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம், அந்த 1 கிலோவுக்கு 5 கனிந்த வாழைப்பழம். நான் 1/2 கிலோ மீன் கழிவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/2 கிலோவில் நாட்டு சர்க்கரை வாங்கியிருக்கேன். ஒரு 2 கனிந்த வாழைப்பழம் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாச்சும் பழ வகைகள் கூட பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு மீன் கழிவு கிடைக்கலன்னா நீங்கள் முழு மீன் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் முழு மீனை பயன்படுத்துறதுல இருந்து கிடைக்கிற ரிசல்ட்டை விட நம்ம மீன் கழிவு பயன்படுத்துகிறோம்ல, அதில் தான் நமக்கு அதிக அளவில் ரிசல்ட் கிடைக்கும். இப்போது வாழைப்பழத்தை நம்ம நல்லா பிச்சுட்டு அதை வந்துட்டு கையாலேயே மசிச்சு வச்சுக்க போகிறோம். எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மீன் அமிலம் தயார் பண்ணும் பொழுது அதில் வளரக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு உணவு தேவைப்படும். அப்போது இந்த கனிந்த பழங்கள் தான் வந்துட்டு அந்த நல்ல நுண்ணுயிர்களுக்கு உணவாக இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துட்டு அதில் மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை, கனிந்த பழம் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலக்கி காற்று போகாத அளவுக்கு மூடி போட்டு அந்த கண்டெய்னரை நம்ம மூடி வச்சுக்க போகிறோம். இதில் கேஸ் ஃபார்ம் ஆகும். அதுக்காக என்ன பண்ணணும்னா, டெய்லியும் ஒரு டைம் ஓப்பன் பண்ணி மூடி வைக்கணும். நம்ம ரொம்ப நேரம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஈரப்பதமான காற்று உள்ளே போய் அதில் புழு வைக்கிறதுக்கு நமக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்காக டெய்லியும் ஓப்பன் பண்ண உடனே நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இதே மாதிரி 40 டேஸ் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா 40 நாளில் நமக்கு மீன் அமிலம் ரெடி ஆயிரும். இதை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரியான பழவாசம், அதாவது பஞ்சாமிர்தம் எந்த அளவுக்கு வாசம் வருமோ அந்த மாதிரியான ஒரு வாசம் வரும். பார்க்குறக்கே நமக்கு தேன் மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு மீன் அமிலம் தயாராகிரும்.
நம்ம மீன் அமிலத்தை வளர்ச்சியூக்கியாக பயன்படுத்தலாம். இது பயன்படுத்துகிறனால சுற்றுச்சூழலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இயற்கைக்கு இது ரொம்பவே நன்மை தரக்கூடியது. யூரியாவுக்கு மாற்றாக மீன் அமிலத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் அதிகமான தழைச்சத்து இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோன்னா 10 லிட்டருக்கு 200 மில்லி அப்படிங்கிற வீதத்தில் நார்மலாக எல்லா செடிகளுக்குமே பயன்படுத்தலாம். நெல் நடவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா 25வது நாள்லேருந்து ஒரு லிட்டருக்கு 120 மில்லி அப்படிங்கிற வீதத்தில் பயன்படுத்தலாம். இதே கரும்பு சாகுபடி பண்ண போகிறோம் அப்படின்னா 15 to 20 லிட்டருக்கு 280 ml அப்படிங்கிற வீதத்தில் கலந்து பயன்படுத்தலாம். கம்பு, சோளம் அந்த மாதிரியான பயிர்கள் போட்டிருக்கோம்னா 15 லிட்டருக்கு 150 ml அப்படிங்கிற விதத்தில் கலந்து பயன்படுத்தலாம். நம்ம தோட்டத்தில் மாடுகளுக்கு தீவன பயிர் மாதிரி வளர்க்குறோம் அப்படின்னாலுமே இந்த மீனமிலம் கொடுக்கலாம். இது அந்த தீவன பயிர்கள் பச்சை பிடிச்சி நல்லா பசுமையாக வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம ஒரு முறை தயார் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்படி ஸ்டோர் பண்ணணும்னா காற்று போகாத ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு திருப்பியும் காற்று போகாத அளவுக்கு நம்ம ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மீன் அமிலம் நிறையா பயன்படுத்துகிறனால செடி நல்லா பசுமையாக வளரும் அப்படிங்கிறக்காக அளவுக்கு அதிகமாகவும் மீன் அமிலம் கொடுக்கக்கூடாது. நம்ம அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது அது என்ன பண்ணுன்னா செடிகள் வாடி போகிறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் விவசாயம் சார்ந்த வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Amar.